கங்காவும் யமுனாவும் சாரதா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ வீட்டை விற்க தான் போகிறோம், ஆனால் அதை கண்டிப்பாக காவேரிக்கு விற்கிறதுல எங்களுக்கு துளி கூட விருப்பமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ எப்போவுமே காவேரி சைடாகவே யோசிக்கிறதுக்கு பதிலாக ஒரு தடவை இந்த ஒரு தடவையாவது நாங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறோன்றத யோசிச்சு பாரு, அப்போ தான் உனக்கு எங்ககிட்ட இருக்க நியாயம் புரியும்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் ரொம்பவே வருத்தத்தோட பாட்டிக்கிட்ட, இவளுங்க எல்லாரும் அக்கா தங்கச்சியா எவ்வளோ சந்தோஷமா எப்படியெல்லாம் இருந்தாங்க, இப்போ என்னன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேரும் காவேரியை ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, இவங்களுக்கு நடுவில் அப்படி என்னதான் பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அத்தைன்னு சொல்ல, பாட்டியும் எனக்கு நல்லா புரியுது, இவங்க ரெண்டு பேரும் காவேரி மேலே அவ்வளோ பொறாமையோடு இருக்காங்க, அவளுக்கு தான் நல்ல புருஷனும் அமைச்சிட்டான், நல்ல குடும்பமும் அமைஞ்சு அமைஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் கங்கா எதிர்பார்த்தது நல்ல பணக்கார வாழ்க்கை, அது காவேரிக்கு கிடச்சிருச்சு, ஆனால் அவளுக்கு கிடைக்கல. அதே மாதிரி யமுனா நினச்சது அவளை அன்பாக பார்த்துக்கிற ஒரு மாப்பிள்ளை, ஆனால் அதுவும் காவேரிக்கு கிடச்சிருச்சு, ஆனால் அவளுக்கு கிடைக்கலல்ல, அதனால தான் அந்த வயித்தெரிச்சலால் இவங்க இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அதுக்கு சாரதாவும் இதில் காவேரி மட்டும்தான் தனக்குன்னு எதுவுமே யோசிக்காம எல்லாத்தையும் நமக்காகவும் இவளுங்களுக்காகவும் பண்ணா, அதனால கடவுளே தான் அவளுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவளுங்க எப்போவுமே அவளுங்களை பற்றி தான் யோசிச்சிருக்காளுங்க, அதனால தான் கடவுளே என்ன நினச்சாருன்னு தெரியல, அவங்களுக்கு இதுதான் விதின்னு எழுதி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது பார்க்குற நமக்கு கூட புரியுது, ஆனால் அனுபவிக்கிற இவளுங்களுக்கு எப்போதான் புரியுமோன்னு தோணலைன்னு சொல்ல, உடனே பாட்டியும் அதெல்லாம் புரியிற நேரத்தில் புரியும், நீ அதிகமாக எதுவும் யோசிக்காத, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், எனக்கு என் மாப்பிள்ளை விஜய் மாப்பிள்ளை மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்ல, அப்போ கரெக்டாக காவேரி சாரதாக்கு கால் பண்ண, இதை பார்த்துட்டு சாரதாவும் இப்போ இவ வேற இந்த விஷயத்தை பற்றி தான் பேசுவா, இவகிட்ட நான் என்னதான் சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டுருக்கு, அதனால நீ முதல்ல எடுத்து பேசு, எதுவும் இங்கே நடந்தது எதுவும் அதிகமாக சொல்லிக்காத, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு வேணா அந்த வீட்டை விற்கிற விஷயமா பேசலான்னு மட்டும் கொஞ்சம் பட்டு படாமல் சொல்லுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாரதாவும் ஆமாம் காவேரி நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் பேசுறதை வச்சே நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா இல்லையான்றதை அவள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா, நீங்கள் வேணால் பாருங்களேன்னு சொல்லிட்டு அவங்க காவேரியோட ஃபோனை அட்டன் பண்ணி ஆ சொல்லுமா என்னாச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்ட உடனேயே காவேரி என்னம்மா உங்களோட குரலே ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டுடுறாங்க. உடனே சாரதாவும் என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாதான்னு மனசுக்குள்ளேயே சிரிச்சுட்டு சேச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு அந்த விஷயத்த சமாளிச்சிடுறேன். உடனே காவேரியும் இல்லைம்மா விஜய் கேட்டார் இந்த டாக்குமெண்ட் விஷயங்களை பற்றி நம்ம எப்போ பேசலாம் எப்போ வக்கீலை வர சொல்லலான்னு, அதனால தான் உங்ககிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுக்கலான்னு, நாளைக்கு வேணால் வக்கீலை வர சொல்லட்டுமா? இல்லை இல்லை வேண்டாம், அவ்வளோ சீக்கிரம் எதுக்கு, ஒரு ஒரு வாரம் டைம் கூட நம்ம வீட்டில் எதுக்கும் எல்லார்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசிக்கலான்னு சொல்ல, உடனே காவேரியும், என்னம்மா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, எல்லார்கிட்டையும் என்ன பேச போற? அதான் விஜய் அங்கே வச்சு எல்லார்கிட்டையுமே பேசிட்டாங்கல்ல, அதுவும் அக்காவும் யமுனாவும் அவங்களுக்கு பிடிக்கலன்னு எதுவுமே சொன்ன மாதிரியும் தெரியல. நீ இப்போ பேசுறதை பார்த்தா வீட்டில் வந்து அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா என்ன? சேச்சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு அவங்க லைட்டாக உளர ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட உடனேயே காவேரிக்கு நிலைமை என்னன்னு புரிஞ்சிருது. அதனால அவங்க, அம்மா நீ அமைதியாரு, நீ ஃபோனை வை, நான் முதல்ல அக்கா கிட்ட இதை பற்றி பேசிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு உடனடியாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போது ஃபோனை கட் பண்ண சாரதாவும் பாட்டிக்கிட்ட, நான் தான் சொன்னல அத்தை, என் பொண்ணை பற்றி எனக்கு தானே தெரியும், அவள் என்கிட்ட இருந்து எந்த விஷயத்தையுமே முழுசாக கேட்கல, ஆனால் என்ன பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கிட்டா, அவளே கங்கா கிட்டேயும் யமுனா கிட்டேயும் பேசுகிறாளாமா. உடனே பாட்டியும், ஏ இப்போ எதுக்குடி அவள் போய் அவளுங்களுக்கு கால் பண்ணுறா, ஏற்கனவே நம்மக்கிட்டேயே எடக்கு முடக்கா பேசிட்டு போனாங்க, அதே மாதிரி காவேரிக்கிட்டேயும் பேசி அவளோட மனசை கஷ்டப்படுத்திட்டு போகிறாங்க. அதுக்கு சாரதாவும், அத்தை இன்னும் உங்களுக்கு காவேரியை பற்றி தெரியல, அவளுக்கு அவளோட அப்பானா அவ்வளோ உசுறு, அவளோட அப்பாவோட ஞாபகமாக இருக்க வீட்டை யார் என்ன சொன்னாலும் சரி யாருக்கும் விட்டு தர மாட்டா, எனக்கு அதில் காவேரி மேலே முழுசாக நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வேணா பாருங்க, இதுக்கப்புறமா அவளுங்கள அக்கானும் தங்கச்சினும் காவேரி பார்க்க மாட்டா, நியாயமாக அவளுக்கு சேர வேண்டிய வீட்டை அவளை எப்படியோ வாங்கிடுவா, அதுதான் எனக்கும் நிம்மதின்னு சொல்ல. இதை கேட்டுட்டு பாட்டி தான், ஆனால் இருந்தாலும் இப்படி அக்கா தங்கச்சிக்குள்ளுக்குள்ள இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, கொஞ்சம் கூட சரியே கிடையாதுன்னு சொல்ல சாரதாவும், அது சரிதான், சரி கிடையாது தான், ஆனாலும் இதை தவிர இவளுங்களுக்கு நம்ம சொல்லி எதையுமே புரியவே வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க காவேரி பக்கம் முழு ஸ்டாண்ட் எடுக்க, இந்த பக்கம் காவேரியும் கொஞ்சம் டென்ஷனோட அவங்களோட அக்கா கங்காவுக்கு கால் பண்ணி, அக்கா வீட்டை விற்கிறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது தானேன்னு கேட்க, உடனே கங்காவும், நான் அப்படி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையே, அப்போது உனக்கு வீட்டை விற்கிறதுல பிரச்சனை இருக்கா? ஆமாண்டி, வீட்டை விற்கிறதுல பிரச்சனை இருக்குது. அப்போது ரொம்பவே நல்லதாக போச்சுக்கா, வீட்டை விற்க வேண்டாம், நான் சொன்ன மாதிரி ஹோம் ஸ்டேவை அரேஞ்ச் பண்ணிடலாமா? ஏ வீட்டை உனக்கு விற்கிறதுல மட்டும்தான் எனக்கு பிரச்சனை, மற்றபடி யாருக்கிட்டனாலும் ஏன் வீட்டை எனக்கு யாருன்னு தெரியாதவங்க கிட்ட கூட விற்கிறதுல முழு சம்மதம். என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம அப்பா வீடுக்காது எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்க, என்ன நீ மட்டும் என்னோட அப்பா வீட்டை சொந்தம் கொண்டாடிட்டு போகலான்னு நினைக்கிறியோ? அக்கா என்னக்கா உன் அப்பா என் அப்பான்னு பிரித்து பிரித்து பேசிக்கிட்டு இருக்க, எல்லாமே நம்ம அப்பாக்காக தானேக்கா நான் செய்கிறேன், அந்த வீட்டை அப்பா கட்டுறதுக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, அது உனக்கு புரியலையாக்கா? அதுவோ அது நம்மளோட பாரம்பரிய வீடுக்கா. ஏ போதுண்டி, இதுக்கப்புறமாவும் அம்மா மாதிரி நீ அது நம்ம பாரம்பரிய வீடு, பாட்டி மாதிரி அதை வாங்க யாரும் வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு என்னோட மனசை மாற்ற ட்ரை பண்ணாத. எனக்கு அந்த வீட்டை எப்படி விற்கணும்னு நல்லாவே தெரியும், உனக்கு சேர வேண்டிய பங்கு மட்டும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும், அதை மட்டும் வாங்கிட்டு போகிற வேலையை பாருன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கொஞ்சம் டென்ஷனான காவேரியும், அக்கா நீ புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா? எனக்கு அப்பாவும் அப்பாவோட சென்டிமெண்ட்டும் எவ்வளோ முக்கியம்னு நல்லா உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்துலையும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணாமல் அந்த வீட்டு பிரச்சனையை இதோட முடிக்கிறது தான் நல்லது. நாளைக்கு நான் விஜய்கிட்ட சொல்லி வக்கீலோட வீட்டுக்கு வரேன், நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். ஏ என்ன நீ ஆயிரம் வக்கீலை கூட்டிகிட்டு வந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டை உனக்கு விற்கிறதுல எங்களுக்கு சம்மதமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கா? அப்போ நான் யமுனாவுக்கு இதில் பிரச்சனையா என்ன? அதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா? யமுனாவும் நானும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். எந்த காரணம் வந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டை உனக்கு மட்டும் நாங்கள் விட்டு தரவே மாட்டோண்டி. இதை கேட்டுட்டு கொஞ்சம் வருத்தப்பட்ட காவேரியும், என்னக்கா ஏன்க்கா என்னை இப்படி எதிரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாண்டி, நீ எனக்கு எதிரி தான். ஏன்னா எங்களுக்கு சேர வேண்டிய எல்லாத்தையும் நீயே மொத்தமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறல்ல, அப்போது நீ எப்படி என்னோட எதிரியாக இல்லாமல் இருப்ப? என்னக்கா பொய்யும் பொய்யும் வீட்டுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அது நமக்காக தானக்கா நான் வாங்குறேன். தெரியும்டி, நீ மனசுக்குள்ளே எதை வச்சுட்டு வாங்குறேன்னு எனக்கு தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. நான் ஒன்றும் அம்மாவும் பாட்டியும் மாதிரியும் உன்னோட மனசுக்குள்ளே இருக்க கணக்கு எதையுமே புரிஞ்சிக்காம ஏமாறுறவ கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது ஒரு பொய் சொல்லி சமாளிக்கிறதுக்கு பதிலாக உன் வேலை என்னமோ அதை பாரு. முக்கியமாக உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, இது என் குடும்ப பிரச்சனை, அதனால நான் பார்த்துக்கிறேன்னு. இல்லைனா தேவையில்லாமல் அப்பப்போ இந்த வீட்டு பிரச்சனையில் உரிமை எடுத்து தலையிட்டுக்கிட்டு கிடந்தாங்க, அப்புறம் அவ்வளோதான், நான் சபன் கூட பார்க்காம அவங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்த வேண்டியது இருக்குன்னு இப்போது விஜயுமே ஒரு மாதிரியாக பேச, ஆனால் இவ்வளோ நேரம் கங்கா பேசினது எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுட்டு இருந்த காவேரிக்கோ விஜயோட பேர் எடுத்த உடனேயே ஆத்திரம் தாங்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க செம்ம டென்ஷனோடையும் கோவத்தோடையும், அக்கா உனக்கு நிஜமாவே ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்காகலாம் என்னால் அப்பாவோட வீட்டை யாருக்காகவும் முக்கியமாக உனக்காகவும் விட்டு தர முடியாது. உன்னோட ஈகோவுக்காக நான் என்னோட அந்த சென்டிமெண்டான வீட்டை இழக்கவே மாட்டேன். கண்டிப்பாக அந்த வீட்டை நான் தான் வாங்குவேன், பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, இதை கேட்டுட்டு கங்காவும், ஏ பார்க்கலாண்டி, நீ என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பாக அந்த வீடு மட்டும் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, வேணா சவால் விட்டுக்கலாமான்னு கேட்க, காவேரியும் கொஞ்சம் லைட்டாக கடும் கோபத்தில் அவங்கக்கிட்ட, ஆமாம் சவாலே விட்டுக்கலாம், இவ்வளோ நாளாக நான் வெளியே இருந்த எதிரிங்களை தான் பார்த்தேன், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க துரோகிகளை இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா பொய்யும் பொய்யும் உன்னோட ஈகோவுக்காக என்னோட அப்பாவோட வீட்டை எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக நீ இதுக்கு முன்னாடி இருந்தே என் மேலே ரொம்பவே வெறுப்பில் இருக்குன்னு நல்லாவே புரியுது. சரி பரவாயில்ல, உன்னோட ஒரு வெறுப்பு எல்லாத்தையும் நீ ஓரங்கட்டி வச்சுக்கோ. ஏன்னா இதுக்கப்புறம் காவேரி உனக்கு எதிராக வந்து நிற்க போறா, இவளால் என்ன பண்ண முடியும்னு நீ தூரம் நின்று தானே பார்த்துருக்க. பாரு, என்னோட முன்னாடி நின்று பாரு, உன்னை இதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, நான் பண்ணுற வேலைகளால் நீயே என்கிட்ட வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன்னை புரிஞ்சுக்கலன்னு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க தான் போகிறேன்னு அவங்க செம்ம வில்லத்தனத்தோட டெரராக கங்காவை மிரட்ட, இதில் கடுப்பான கங்காவும் அவங்களோட மொத்த கோவத்தையும் காவேரி கிட்ட காட்டுற விதமாக, ஏ உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கொடி, இப்போ தான் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு, அதனால உன்னோட இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கா நான் ஏமாற மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் ஃபோனை கட் பண்ண உடனேயே கங்கா யமுனா கிட்ட காவேரி அவங்க கிட்ட பேசின மொத்த விஷயத்தையுமே சொல்லிட்டு செம்ம கோவத்தோட இதுக்கப்புறமா பார்த்துடலாம், நம்மளாம் அந்த காவேரியான்னு பார்த்துடலாம், அவளுக்கு இருந்தாலும் தலக்கணம் அதிகமாயிடுச்சு, அந்த வீட்டை என்கிட்ட இருந்து நான் வாங்கி காட்டுறேன்னு சவால் விடுறா, பார்ப்போம் எப்படிதான் வாங்குறான்னு பார்ப்போம், நீயும் நானும் கையெழுத்து போட்டால் மட்டும்தானே அந்த வீட்டையே விற்க முடியும், அந்த வீட்டை விற்கலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அதை காவேரி வாங்கவே கூடாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனாவும், அக்கா நீ இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டக்கா, காவேரி கிட்ட நம்ம எப்படி பேசணுமோ அப்படி பேசினா மட்டும்தாக்கா வேலையாகும், நீ இப்படி அவகிட்ட சண்டை போடுற மாதிரியும் எதிரி மாதிரியும் பேசினா கண்டிப்பாக அவ அந்த பசுபதி கிட்ட எப்படியெல்லாம் வேலையை காட்டினா அந்த மாதிரி நம்மக்கிட்டையும் காட்டிடுவாக்கா, அவளெல்லாம் பாசத்தால் மட்டும்தாக்கா அடிக்க முடியும், நீ பகையால் ஏதாவது பண்ண கண்டிப்பாக அவ தான்க்கா வின் பண்ணுவா, இதில் அவளுக்கு பக்கத்தில் விஜயும் விஜயோட குடும்பமும் ஏன் உன் அம்மாவும் பாட்டியும் இருக்காங்கன்றத மறந்துட்டியா என்ன? இதை கேட்டுட்டு கங்காவும், என்னடி நீயும் காவேரியை பார்த்து பயப்படுறியா என்ன? எல்லாத்துக்கும் மேலே ஏதோ ஏன் அம்மான்னு தனியாக பிரித்து வச்சு பேசிக்கிட்டு இருக்க, நம்ம அம்மா தானடி, நம்ம அம்மா கிட்ட எப்படி பேசணும்னு நமக்கு தெரியாதா என்ன? ஏன் இப்போ காவேரியை பற்றி நம்ம பேசிட்டு வந்ததுக்கப்புறமா கூட அம்மா லைட்டாக நம்ம மேலே கோவப்பட்டாங்களே தவிர அந்த அளவுக்கு ஒன்றும் வெறுப்பை காட்டல. போக போக பாரு, காவேரி மேலே அவங்க வெறுப்பை காட்டுற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன்னு செம்ம வில்லத்தனத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் யமுனா கிட்ட, நீ கடைசி வரைக்கும் என் கூட தானே இருப்ப, அதில் உறுதியாக தானே இருக்க, அப்புறம் நடுவில் நடுவில் கட்சி மாறிட மாட்டியேன்னு கேட்க, அதுக்கு யமுனாவும், அக்கா இதிலெல்லாம் டவுட்டா என்ன, நான் எப்போவும் உன் சைடு தான்க்கா, அந்த காவேரியை பற்றி உனக்கு முன்னாடியே எனக்கு நல்லா தெரியும், அதுவும் நிவினோட விஷயத்தில் காவேரி என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு உங்ககிட்ட சொன்னேன், அப்புறம் நீயே காவேரியை காரி துப்புவான்னு கேட்க, இதை கேட்டுட்டு கங்காவும், ஏ என்ன தேவையில்லாமல் நிவின் அது இதுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க, அந்த பிரச்சனையை பற்றிலாம் இப்போ பேச வேண்டாம், முதல்ல வீட்டு பிரச்சனையை மட்டும் முடிப்போம், அப்புறம் அதிகப்படியாக இந்த மாதிரி விஷயத்த நீ வெளியே இப்படி ஓப்பனாலாம் பேசிக்கிட்டு இருக்காத, ஏதோ என்கிட்ட பேசினாலும் சரியாக போச்சு, இதே இது அம்மாவோ பாட்டியோ இல்லைனா அந்த காவேரியோ விஜயோ கேட்டுட்டாங்கன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? அட ஆமாக்கா நீ சொல்கிறதும் சரிதான், இருந்தாலும் என்னால் பல செய்தியுமே மறக்க முடியல. என்ன இப்போ நிவின் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மறந்துட்டு பார்த்தல தீபாவளி செலிப்ரேஷன் அப்போ என்கிட்ட எவ்வளோ அன்பாக நடந்துக்கிட்டாங்க, அதே மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் நான் என்னோட மனசில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் மறைச்சி வச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரி விடு, என் கதையை அப்புறமா பார்ப்போம், முதல்ல இந்த வீட்டு பிரச்சனையில் நம்ம காவேரியை ஜெயிக்கணும், அதுக்கான வேலைகளையும் பார்க்கணும்னு சொல்ல, உடனே கங்காவும் ம் நான் அதை ஏற்கனவே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஆன்ட்டிக்கு நான் மெசேஜும் போட்டுட்டேன். அவங்களும் ரெண்டு மூணு ஆட்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம அப்புறமா பேசலாம், அதுக்கப்புறமா அமௌண்ட்டை பற்றியும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நல்ல அமௌண்ட் வந்தால் கண்டிப்பாக சாரதாவை சமாதானப்படுத்தி அந்த வீட்டை வித்தரலான்ற ஒரு முடிவோடு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் காவேரியும் செம்ம டென்ஷனோடு இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன இருந்தாலும் அவங்க நம்மளோட அக்காவும் தங்கச்சியும், அவங்கள எதிர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்க, அப்போ கரெக்டாக அங்கே வந்த விஜயும், என்னாச்சு, ஏன் காவேரி ஏதாவது பிரச்சனையா? நான் வக்கீலை நாளைக்கு வர சொல்லட்டுமா எப்படி? உங்கள் வீட்டில் பேசுனியா? இல்லைங்க, நான் வீட்டில் பேசினேன், வீட்டில் வேறு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? அதான் வீட்டை நம்ம தானே வாங்கிக்க போகிறோம், அப்புறம் அவங்களுக்கும் தேவையான பணம் கிடச்சிரும், வேற என்ன பிரச்சனை? அதாங்க இப்போ பிரச்சனை, வீட்டை நான் வாங்கக்கூடாதுன்னு அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, நீ புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க? அவங்க தானே வீட்டை விற்கணும்னு சொன்னாங்க, அதை வேற யாரோ வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வாங்க போகிறோம். ஏன் அதில் அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குல்ல, அந்த வீட்டை அவங்களும் யூஸ் பண்ண முடியும் தானே? அது நமக்கு நல்லா தெரியுதுங்க, ஆனால் அவளுங்களுக்கு தெரியல. ஏதோ அந்த வீட்டை என்கிட்ட கொடுத்தா மொத்த பொறுப்பும் எனக்கு வந்துடுற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் என் அக்கா என்கிட்டயே அந்த வீட்டை நீ எப்படி வாங்கிறன்னு பார்க்குறேன் சவால் அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, இதில் ஷாக்கான விஜயும், என்னாச்சு இந்த கங்காவுக்கு, எதுக்காக இப்போல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க? அதாங்க எனக்கும் புரியல, நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன்னு தெரியல. அவளுக்கு கொஞ்ச நாளாகவே என்னை சுத்தமாக பிடிக்கல, அது போக போக இன்னுமே அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் என் மேலே இப்படி ஒரு வெறுப்பை காட்டிக்கிட்டு இருக்கா. யமுனாவை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், அவளுக்கு என்னதான் என்னை பிடிக்கலனாலும் என் முன்னாடி நல்லா தான் நடந்துப்பா. ஆனால் கங்காவுக்கு அப்படி நடக்க தெரியாது. முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி கங்காக்கா ஒரே மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஆனால் இப்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னுமே ரொம்பவே தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நானுமே அக்கா கிட்ட சவால் விட்டேன், அந்த வீட்டை நான் வாங்கி காட்டுறேன்னு. ஆனால் என்னதான் அவகிட்ட அப்படி பேசினாலும் இப்போது அவகிட்ட ஏன்டா அப்படி பேசணும்னு வருத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக அவள் என்னை இன்னுமே தப்பாக தானே நினச்சிருப்பான்னு சொல்ல, அதுக்கு விஜயும், இங்கே பாரு காவேரி, எல்லா விஷயத்துலேயும் அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக முதல்ல உனக்கு என்ன தேவையோ உனக்கு என்ன வேணுமோ அதை பற்றி யோசிச்சுப்பாரு. எல்லாத்துக்கும் மேலே இதுக்கப்புறமா நீயே அந்த வீடு வேண்டான்னு சொன்னாலும் நான் கண்டிப்பாக என் பொண்டாட்டிக்காக அந்த வீட்டை வாங்கியே தீருவேன். வேணா அந்த சவாலை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க காவேரிக்காக அந்த வீட்டை வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான முடிவையுமே எடுக்கிறாங்க. ஸோ கைஸ், இப்போது காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக அந்த வீட்டை காவேரியோட பேரில் மாற்ற தான் போகிறாங்க. பட் அது நடக்கிறதுக்கு முன்னாடி கங்காவையும் யமுனாவையும் விஜய் காவேரி சேர்ந்து ஒரு வழி பண்ணால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ கங்கா வேற இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துலையும் இவ்வளோ வில்லத்தனத்தோடு இருக்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட குழந்தைக்கும் நல்லதில்லை. ஸோ அதை கூடி சீக்கிரம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அட்லீஸ்ட் அவங்களோட குழந்தைக்காவது அவங்களோட கெட்ட எண்ணத்தை எல்லாத்தையுமே போக்கிக்கிட்டு கொஞ்சம் திருந்தி பழைய கங்காவாக வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேலே இப்போது யமுனா கிட்ட நிவின் நடந்துக்கிறத பார்த்தா நிவினோட மனசும் மாறின மாதிரி தான் தெரியுது. பட் யமுனாவோட கேரக்டர் இன்னும் மாறவே இல்லைன்றது மட்டும் நிவினுக்கு தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நிவின் யமுனாவுக்கு டிவோர்ஸை கொடுத்துட்டு தான் போவாங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?